யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் அபயக்குரல் உரைக்கிறாள். அவள் யார் என்று பார்க்க வேண்டும். அவள் யார் என்று பார்க்க வேண்டும் என்றால், எங்களது குல வழக்கப்படி நானும் எனது அண்ணன் அழகர்மலை அடிவாரத்தில் வாழக்கூடிய பெரிய கருப்பனும் எங்களது குல வழக்கப்படி வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும். வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும் என்றால் எனது அனைவனை அண்ணனை அழைக்க வேண்டும். அண்ணனை வணங்க வேண்டும். எனது அண்ணனை அழைக்க வேண்டும். அண்ணா, கொடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் கொற்றவனமுடது தம்பி சின்ன கருப்பு.
கோடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் அண்ணா குற்றவன உனது தம்பி சின்ன கருப்பு.
பத சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் பங்குடனே உனது தம்பி சின்ன கருப்பு.
பாத சரணம் செய்தால் சரணம் செய்தால் பங்குடனே வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
வந்தனங்கள் செய்தேன் அண்ணா செய்தேன் அண்ணா வளமான உனது தம்பி சின்ன கருப்பு.
வந்தனங்கள் செய்ததினால் செய்ததினால் வல்லவனாய் வாழ்ந்திருப்பாய் தம்பி கருப்பு.
அண்ணா, தங்களை ஏன் அழைத்தேன் தெரியுமா?
தம்பி கூறுங்கள் தம்பி.
நார்த்தமலை எல்லை, தெலுங்காபுரி சீமை, கூத்தாச்சி பள்ள கோபுரம், கத்தாழை வனத்திலிருந்து யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் மகனே சின்ன கருப்பு, மகனே பெரிய கருப்பு, ஆபத்து ஆபத்து, ஓடோடி வாருங்கள் என்று அழைக்கிறார்கள்.
என்ன ஒரு ஆச்சரியம்!
அண்ணா.
எனது கனவில் இருந்த அதே பெண் முழுந்த கனவில் வந்திருக்காளா?
ஆமண்ணா.
நம் இருவர் கனவில் ஒரே பெண்ணாகப்பட்டு வந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமண்ணா.
அந்த பெண்ணாகப்பட்டவள் யார் என்று பார்க்க வேண்டும் என்றால் நம் குலவிளக்கப்படி வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும்.
கூறுங்கள் அண்ணா. அப்படி ஆகட்டும் அண்ணா.
இப்படி வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும்.
கூறுங்கள் அண்ணா.
வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும் என்றால் வேட்டைக்கு உபகரணம் வேண்டும் அல்லவா?
கூறுங்கள் அண்ணா. ஆமண்ணா.
அதை சீக்கிரமாக எடுத்து வர வேண்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா, உடனே எடுத்து வருகிறேன்.
தம்பி வேட்டைக்கு போவோமடா தம்பி, கருப்பு வில்லம்பு எடுத்து வாடா.
வேட்டைக்கு போவோமடா தம்பி கருப்பு வில்லம்பு எடுத்து வாடா.
தம்பி ஈட்டி வலை தடிகள் வலை தடிகள் எடுத்துமே மாறுமடா.
ஏ ஈட்டி வளைத நீலே அன்பு தம்பி எடுத்துமே ஓடி வாடா.
அட வில்லம்பு தான் எடுத்து தான் எடுத்து வேகமாக வாருமடா.
வேகமாக வருமாடா அன்பு தம்பி வேகமாக வருமாடா.
தம்பி அது சீக்கிரமாக ஈட்டி வலைதடிகளை வில்லம்பு எடுத்து வரணும் தம்பி.
ம் ஈட்டி வளைத நீலே வளைத நீலே எடுத்துமே ஓடி வாரே.
ஈட்டி வளைதணிகள் வளைதணிகள் எடுத்துமே வாரேன் அண்ணா.
ஏ ஈட்டி வளைத நீலே வளைத நீதல் எடுத்துமே வாரேன்
தம்பி, ஈட்டி விலைகள் எல்லாம் எடுத்து வந்தாயா?
அண்ணா எடுத்து வந்து விட்டேன் அண்ணா.
அப்படியே கட்டம் தம்பி.
கூறுங்கள் அண்ணா, கூறுங்கள் அண்ணா, கூறுங்கள்.
வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றவா? வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் முதலில் எதற்கு கண்ணி வைக்க வேண்டும் தெரியுமா?
முதலில் சிறு பொருளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் அண்ணா.
அப்படியே கட்டம் தம்பி.
முதலில் நாம் எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
செட்டுக்கத்தான் கண்ணி வைப்போம், சடியாராமா ஒண்டி இருப்போம் தம்பி, சடியாராமா ஒண்டி இருப்போம்.
ஏ சிட்டுக்குதான் கண்ணி வைப்போம், செடியோரம்மா ஒண்டி இருந்து அண்ணா, செடியோரம்மா ஒண்டி இருந்து.
ஏய் செட்டுக்கத்தான் தம்பி
சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம், செடியோராமா வண்டி இருப்போம் அண்ணா, செடியோராமா வண்டி இருப்போம்
தம்பி, செட்டுக்கு கண்ணி வைத்தல்லவா?
அண்ணா. ஆமண்ணா.
அது என்ன மாட்டுக்கொண்ட தம்பி?
அண்ணா, சிட்டுக்கு வைத்த கண்டியில் சிறு குருவி ஒன்று மாட்டி உள்ளது அண்ணா.
என்ன ஒரு ஆச்சரியம் தம்பி, செட்டுக்கு கண்ணி வைத்ததில் சிறுகரு ஒன்று மாட்டியதா?
ஆமண்ணா.
அப்படி என்றால் அடுத்து எதற்கு கண்ணி வைக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் அண்ணா.
காடைக்குத்தா கண்ணி வைப்போ தம்பி தம்பி, நம்ம கரையோர ஒன்று இருப்போம் தம்பி தம்பி.
கடைக்கு தான் கண்ணி வைப்போம் அண்ணா அண்ணா, நம்ம கரையோர ஒண்டி இருந்து அம்மா அண்ணா.
ஏ காடக்கத்தான் காடக்கத்தா கண்ணி வைப்போம்,
காடைக்கு தான்
கடைக்கு தான் கண்ணி வைப்போம்,
கரையோரம் கரையோரம் ஒன்று இருப்போம்.
ஏ கரையோரமா.
கரையோரம் கரையோரம் வண்டி இருப்போம்.
சாமி எனக்கு சம்பளம் கூட வேணாம், நான் வீட்டுக்கு போறேன். ஆமா, அவர் வந்தாப்புல அவர் வெட்ட தான் வந்தாப்புல, நீங்க என்ன சாமி, நான் என்ன பாவம் பண்ணேன் உங்களுக்கு?
தம்பி, காடைக்கு கண்ணி தரவா?
அண்ணா. ஆமண்ணா.
அதுல என்ன மாட்டக்கூடாது தம்பி?
அண்ணா, காடைக்கு வைத்த கண்ணியில் கருங்குருவி ஒன்று மாட்டியுள்ளது அண்ணா.
தம்பி, அப்படி என்றால் அடுத்து எதற்கு கண்ணி வைக்க தெரியுமா?
அண்ணா கூறுங்கள் அண்ணா.
மானுக்கு தான் கண்ணி வைப்போம்,
மானுக்கு தா கண்ணி வைப்போம்,
மானுக்கு தான் கண்ணி வைப்போம்,
மலையோரா ஒண்டிருப்போம்.
நாம மலையோரம் ஒண்டி இருப்போம்.
ஏய் மானுக்கத்தா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், நம்ம மலையோர ஒண்டிருப்போம், ஒண்டிருப்போம்.
மானுக்கு தா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், நம்ம மழை கொண்டிருப்போம்.
ஏய் மானுக்கத்தா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், நம்ம மலையோர ஒண்டிருப்போம், ஒண்டிருப்போம்.
மானுக்கு தான் கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், நம்ம மலையோரமா ஒண்டி இருப்போம், ஒண்டி இருப்போம்.
ஏய் தம்பி, மானுக்கு கண்ணி வைத்திரவா?
அண்ணா. ஆமண்ணா.
அதுல என்ன மாட்டக்கூடாது தம்பி?
மானுக்கு வைத்த கண்ணியில் சிறு மைனா ஒன்று மாட்டியுள்ளதண்ணா.
என்ன ஆச்சரியம் தம்பி, நாம் எதற்கு கண்ணி போட்டாலும் அதற்கு மாறாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆமண்ணா.
அப்படி என்றால் எல்லாம் அந்த தாயின் சித்து வழியாக இருக்க வேண்டும்.
ஆமண்ணா.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்?
கூறுங்கள் அண்ணா.
முந்தைய வேட்டில் உள்ள வெள்ளம் மிக அவரது போய் ஓடியதல்லவா?
ஆமண்ணா.
அந்த வெள்ளமிகளை விரட்டி பிடிக்கப்படும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
எப்படி விரட்டி பிடிக்க வேண்டும் என்றால், அங்கு ஓடுகிற வெள்ளமுகள் பாராய், அங்கு ஓடுகிற வெள்ளமுகள் பாராய்,
கூறுங்கள் அண்ணா. அங்கே ஓடுது பார் வெள்ள முயல் பாராய்,
தம்பி ஈட்டுதனை வேகமாக தாராய்.
அண்ணா ஈட்டிகளை வேகமாக தராய்.
தம்பி, அந்த வெள்ள மிகப்பட்டது நம் துரத்திய வேகத்தில் தற்போது சங்கம் புதற்குள் இருந்துவிட்டது தம்பி.
அண்ணா. ஆமண்ணா.
அந்த சங்கம் புதற்குள்ள ஈட்டி பாய்ச்ச வேண்டும் தம்பி.
எப்படி ஈட்டி வாய்ச்ச வேண்டும்?
எப்படி ஈட்டி பாய்ச்ச வேண்டும் என்றால் சங்க நல்ல புதற்குள்ள தம்பி தம்பி நாம ஈட்டி பாய்ச்ச வேணுமாடா தம்பி தம்பி.
கூறுங்கள் அண்ணா.
இங்க நல்ல புதருக்குள்ள தம்பி தம்பி நம்ம ஈட்டி பாஜ வேணுமாடா தம்பி தம்பி.
ஏய் சங்க நல்ல சங்க நல்ல புதருக்குள்ளே
தங்க நல்ல சங்க நல்ல புதருக்குள்ள
தம்பி ஈட்டி பாய்ச்ச ஈட்டி பாய்ச்ச வேணுமடா
தம்பி ஈட்டி பாச்ச ஈட்டி பாச்ச வேணுமாடா.
தம்பி.
அண்ணா.
அந்த வெள்ளம் மிகப்பட்டது தற்போது ஈச்சம் புதற்குள்ள இருந்து சங்கம் புதற்குள்ள இருந்து ஈச்சம் புதற்குள்ள இருந்து விட்டது தம்பி.
ஆமண்ணா.
அது பார்த்தாயா, அந்த வெள்ளம் மிகப்பட்டது நழுவி நழுவி ஓடிக்கொண்டு இருக்கிறது.
ஆமண்ணா.
அந்த வெள்ள மிகலை நீங்கள் ஒரு புறமாகவும் நான் ஒரு புறமாக நின்று கொண்டு ஈட்டி பாய்ச்ச வேண்டும் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
அப்படியாகட்டும் தம்பி. தம்பி,
அண்ணா.
உயிரை இந்த முறையாவது தப்பிக்க விடக்கூடாது தம்பி.
ஆமண்ணா.
அப்படியாகட்டும்.
அப்படியாகட்டும்.
தம்பி பார்த்தாயா, தற்பொழுதும் அந்த முயலாகப்பட்ட தப்பித்து ஓடிய தம்பி.
அண்ணா. ஆமாண்ணா,
அந்த வெள்ள முயலை எப்படி பிடிக்க வேண்டும்?
கூறுங்கள் அண்ணா.
நாம் இரண்டு பேரும் நீங்கள் ஆளுக்கு ஒரு புறம் என்று ஈட்டியை பாய்ச்ச விட தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
அண்ணா
ஈச்சம் முதலுக்குள்ள ஈட்டி பாய்ச்சி விட்டால் அந்த வெள்ள முயல் அப்படி தப்பித்து ஓடாதல்லவா? அப்படி ஆகட்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தயவு செய்து கொஞ்ச நேரம் அப்படியே தலையில போட்டுட்டு இருக்க முக்காட்டில் எடுத்துக்கங்க, கொஞ்ச நேரம் மட்டும் தம்பி.
அண்ணா.
ஈட்டி தற்பொழுதாவது பாய்ச்ச வேண்டும் தம்பி.
ஆமாண்ணா,
ஈட்டியை பாய்ச்ச வேண்டும் என்றால்
கூறுங்கள் அண்ணா, கூறுங்கள்.
என்ன செய்ய வேண்டும்? அதை சீக்கிரமாக ஈட்டியை பாய்ச்ச வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அண்ணா,
ஈச்சம் முதலுக்குள்ளே தெரிகிறதா என்று பார்த்து பின்பு ஈட்டியை பாய்ச்ச வேண்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, புறப்படுங்க செல்வோம். தம்பி என்ன ஒரு ஆச்சரியம் தம்பி.
அண்ணா. ஆமண்ணா, உள்ளே சென்ற முயலாகப்பட்டது கற்சிலையாக மாறிவிட்டது. அந்த கற்சிலையில் ஈட்டிப்பட்டவுடன் ரத்தம் வழிந்து ஓடுகிறது அண்ணா.
தம்பி அது மட்டுமல்ல தம்பி, அந்த தாயகப்பட்ட ஒரு அங்கர குபத்தில் நின்று கொண்டிருக்கிறாள்.
அண்ணா அண்ணா
அந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த வனத்தில் உள்ள மூலிகை பறித்து நான் அவளுக்கு பத்து போட வேண்டும் தம்பி.
கூறுங்கள் அண்ணா. அப்படி ஆகட்டும் அண்ணா, உடனே எடுத்து வருகிறேன்.
அப்படியாகட்டும் தம்பி, சென்று வாருங்கள்.
தாய்க்கு தாலாட்டு பாடக்கூடிய நேரம், அங்கார கோபத்தில் இருக்கதை சாந்தப்படுத்தக்கூடிய நேரம். கொஞ்ச நேரம் எல்லாரும் அப்படியே நல்லா கை தட்டுங்க. பெண்கள்லாம் குலவசத்தை போடுங்க, ஆண்கள்லாம் விசிடிங்க. கொஞ்ச நேரம் மட்டும் மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா கை தட்டு தாய். எத்தனையோ தாய்மார்கள் இருக்கே, குலவச்சத்தம் போடுங்க. அம்மனுக்கு வசந்தது கும்மி சத்த குலவச்சத்தம் மட்டும்தான். அருமையான ஊர்.
அண்ணா, மூலிகைகளை பறித்து பத்து போட்டு விட்டாலும் தாயாகப்பட்டவளின் முகம் அங்கார கோபத்தோடு உள்ளது போல் தெரிகிறது அண்ணா.
தம்பி தம்பி,
கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அண்ணா?
தம்பி, அந்த தாயாகப்பட்டவள் அங்கார கோபத்தில் நின்று கொண்டிருக்கிறாள் என்று சொல்கிறாயா?
அண்ணா. ஆமண்ணா.
அப்படி என்றால் இந்த வனத்தில் உள்ள ஊஞ்சல் ஊனாங்குடி அரைத்து ஊஞ்சல் கட்டி அதில் வைத்து தாலாட்டு பாடப்படு தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா, உடனே எடுத்து வருகிறேன்.
அப்படியாகட்டும் தம்பி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், தாயினி கண் வளரதாலேலோ.
வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லும் ரேரே,
கேட்டு நீ கண் வளரதாலேலோ.
இந்த உலகையாளும் தாய்க்கு
செல்ல பிள்ளை நான் இருக்கேன்,
எங்க கவலை தீர்க்க வேணாமா?
கண்மலருதாயே ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, தாயி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்து.
ஆயி மகமாயி ஆயி உமையானவளே, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன்,
தாயினி கண்மலரே தாலே லல்லேலோ.
வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லு
வெப்புள வீசி கெட்டு பாட்டு சொல்லோரே, கேட்டு நீ கண்மலரே தாலே லல்லேலோ.
கேட்டு நீ கண்மலரு தாளே.
பாம்பே தலகணையாவே பிழையே பஞ்சு மத்தா ஆத்தா கண்மலர அரிராரோ வாடுமுள்ள. பாம்பே தலகணையாவே பிழையே பஞ்சு மத்தார் ஆத்தா கண்மலரே அரிராரோ வாடுமுள்ள.
எந்த ஒரு பிள்ளைக்குமே
இந்த வரம் கிடைக்கல.
அம்மா, எந்த ஒரு பிள்ளைக்குமே
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
ஆனந்தம் பொங்குதம்மா என் தாய் கண்களில.
விட்டு விட்டு கண்களில
ஆகி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாடி மாறி முத்தே
ஆத்தாள மாரிமுத்தே, ஆகி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாடி மாறி முத்தே
ஆத்தாள மாரிமுத்தே, சந்தன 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 மல்லிகையில் தூளி கட்டி போட்டே,
மல்லிகையில்
தாயினி கண்மலரு தாளேலல்லேலோ.
கண்மலர் ஆளேலோ.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில
சந்தினத்தானா தானா தந்தினத்தானா
உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில.
தந்தினத்தானா தானா தின தந்தினத்தானா.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி
ஊட்டி விட்ட வேளையில உலகம் அடங்கி உறங்குதம்மா வேலையில, உதட்டு வரைக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்ததம்மா.
உலகம் பசி உதட்டு பறிக்கையிலே அம்மா,
உதட்டு வரைக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்ததம்மா.
உதட்டு பறிக்கையிலே அத
அதை நான் ருசி பார்க்க எம்பசியும் திரும்பம்மா. ஆகி மகமாகி நான் என்ன கொடுத்து வச்சே, பாவோ திருப்பாவோ ஏன் நெஞ்சில் நிரப்பி வச்சே.
மகமாயி நான் என்ன பாதோ திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சே,
பாதம் திருப்பாதம் ஏ நெஞ்சில் நிறுத்தி வச்சே.
சந்தன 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 மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், இனி கண்மலரே காலையிலே
தாயினி கண்மலரு தாளேலல்லேலோ
வேப்போல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லும் ரே கண்மலர்.
கேட்டு நீ கண்மலரு தாளேலல்லேலோ.
ஆரி ராரி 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 ரோ ஹரி ராரோ ஹரி ராரி ராரோ ஹரி ராரோ ஹரி ராரி ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு,
அம்மா தாயே
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
நான் யார் என்று தெரிகிறதா?
தெரியவில்லை தாயே.
ஏழு பரப்பாக வந்திருக்கின்றேன், ஏழு இடத்தில் குடிகொண்டிருக்கின்றேன்.
தாயே
எதற்காக தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
மயோசா அரக்கன் ஒருவன் இருக்கின்றான், அவனை அழிக்க வேண்டும்.
தாயே
எங்கெங்கு பிறந்தேன் தெரியுமா?
கூற வேண்டும் தாயே.
சொல்கிறேன் கேள். நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே.
நார்த்தாமலை எல்லையிலே நான் நாக்கம்மா பாப்பவடா.
ஆகட்டும் தாயே. இரண்டாவது கூறுங்கள் தாயே.
இரண்டாவதாக எங்கு பிறந்தேன் தெரியுமா? திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஏ திருப்பூர் மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே நான் மண்ணங்கட்டி பாப்பவடா பாப்பவடா. மண்ணங்கட்டி அம்மை போட்டு அம்மை போட்டு நான் ஊரெல்லாம் காப்பவடா காப்பவடா. திருவப்பூர் மந்தையிலே நான் மண்ணங்கட்டி அம்மா பாப்பவடா.
தாயே
மூன்றாவதாக எங்கு பிறந்தேன் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே கொடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஏ கொண்டையூர் மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே நான் கொத்தமல்லி பாப்பவடா பாப்பவடா. கொத்தமல்லி அம்மை ஓட்டு அம்மை ஓட்டு நான் ஊரெல்லாம் காப்பவடா காப்பவடா.
தாயே
கொன்னையூர் மந்தையிலே நான் கொத்தமல்லி அம்மா பாப்பவடா.
மூன்றாம் பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே பிறந்து கொன்னையூர் மக்களை காத்துக் கொண்டு வருகிறாய். நான்காம் பிறப்பாக இங்குதாகி பிறந்துள்ளாய். கூற வேண்டும் தாயே.
இருந்தவப்பட்டு எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்தம் மாறி முத்தம் மாறி.
இந்த பட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து
இருந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே நான் விளையாட்டமா பாப்பவடா பாப்பவடா. விளையாட்டமா அம்மை போட்டு அம்மை போட்டு நான் ஊரெல்லாம் அப்பவடா காப்பவடா.
தாகி. நான்கா பிறப்பாக
இருந்தலப்பட்டி எல்லையிலே நான் விளையாட்டம்மா பாப்பவடா.
நான்கா பிறப்பாக இறந்தப்பட்டி எல்லையிலே பிறந்து இறந்தப்பட்டு மக்களை காத்துக் கொண்டு வருகிறாய். ஐந்தா பிறப்பாக எங்குதாய் அமர்ந்துள்ளாய் கூற வேண்டும் தாகி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்தம் மாறி முத்தம் மாறி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் வைத்தம்மா பாப்பவடா பாப்பவடா. வைத்தம்மா அம்மை போட்டு அம்மை போட்டு நான் ஊரெல்லாம் அப்பவடா காப்பவடா. வைத்தூர் எல்லையிலே நான் வைத்தம்மா பாப்பவடா.
அகட்டும் தாகி. ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே பிறந்து வைத்தூர் மக்களை காத்துக் கொண்டு வருகிறாய். ஆறாவது பிறப்பாக எங்குதாய் அமர்ந்துள்ளாய் கூற வேண்டும் தாகி.
கண்ணபுர மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்தம் மாறி முத்தம் மாறி.
கண்ணபுர மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுரம் மந்தையிலே மந்தையிலே நான் கண்ணம்மா பாப்பவடா பாப்பவடா. கண்ணம்மா அம்மை போட்டு அம்மை போட்டு நான் ஊரெல்லாம் அப்பவடா காப்பவடா.
தாகி.
கண்ணபுர மந்தையிலே நான் கண்ணம்மா பாப்பவடா.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரம் எல்லையிலே பிறந்து கண்ணபுரம் மக்களை காத்துக் கொண்டு வருகிறாய். ஏழாவது பிறப்பாக எங்கு தாய் அமர்ந்துள்ளாய்
சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்தம் மாறி முத்தம் மாறி.
சமயபுர மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
மந்தையிலே மந்தையிலே நான் சடசிமா பாப்பவடா பாப்பவடா. சடசிமா அம்மை போட்டு அம்மை போட்டு நான் ஊரெல்லாம் அப்பவடா காப்பவடா. சமயபுரம் மந்தையிலே நான் சடச்சியம்மா பாப்பவடா.
தாகி?
ஏழு பிறப்பா பிறந்திருக்கின்றேன், ஏழு இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். எதற்காக தெரியுமா?
கூறுங்கள் தாகி.
அரக்கன் ஒருவன் இருக்கின்றான், பெண்கள் கற்பை சூறையாடி கொண்டிருக்கின்றான், நாட்டு மக்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கின்றான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் எனக்கு துணையாக நீங்கள் இருக்க வேண்டும்.
தாங்கள் என்ன செய்ய வேண்டும் தாகி?
இந்த ஏழு கனியும் ஒரு கனியாக ஆக்கி தர வேண்டும்.
அப்படியே கட்டும் தாகி, அப்படியே கட்டும் தாகி.
ஆக்கி தருவீர்களா? அழைத்து பாருங்கள், பார்க்கலாம்.
சற்று அமருங்கள்.
ஏழு கண்ணியும் வர வேண்டும்.
சாமி இறக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் சிறு பிள்ளைக்கு அப்படியே இருந்துச்சுன்னா மடியில் தூக்கி போட்டுக்கோங்க. சாமி ஆடி வரவங்க மேல போட்டு மிதிச்சிட போறாங்க. தலையில முக்காடு போட்டுங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. காலில் செருப்பு போட்டீங்கன்னா கொஞ்சம் நேரத்தை கழட்டிக்கோங்க. பெண்கள்லாம் குலவசத்தை போடுங்க, ஆண்கள்லாம் விசிலடிச்சு ஆடப்படுத்துங்க. எந்த அளவுக்கு கைத்தட்டி குலவசத்தம் போடுறோமோ அந்த அளவுக்கு சாமி ஆடப்புறம் ஆடி வருவாங்க. கொஞ்சம் அப்படியே மாங்கல்யம் அணியாத சிறுபிள்ளைக்கு, கண்ணி கழியாத சிறுபிள்ளைக்கு வந்து இந்த எலுமிச்சங்கனி எடுக்கக்கூடிய நேரம். தயவு செய்து நல்லா கை தட்டுங்க. கைத்தட்டாய் கை தட்டுங்க.
சின்னஞ்சிறு குழந்தைக்கு மேல் வர வேண்டும். இந்த ஏழு கனியும் மனம் குளிர்ந்து வந்து ஆடி எடுக்கணும். எடுத்து